வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் தொழில் எப்படி அமையும், என்ன தொழில் ஒரு ஜாதகருக்கு அமையும், லாபமான ஒரு தொழிலாக நஷ்டத்தை தராத வகையில் எந்த தொழில் ஒரு ஜாதகருக்கு அமையும் என்பதை எப்படி கண்டுபிடிக்கலாம், இதற்கு என்னென்ன விதிகள் இருக்கு அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. எல்லாருக்குமே வந்து படித்த பிறகு என்ன தொழில் செஞ்சால் லாபமாக இருக்கும், நஷ்டம் வராமல் ஒரு தொழிலை செய்யணும், வாழ்க்கையில் முன்னேறணும், பொருளாதார வசதிகளை அடையணும் அப்படின்னு சொன்னால் செய்யக்கூடிய தொழில் லாபத்தை தருவதாக இருக்க வேண்டும். அந்த தொழில் என்னவாக இருக்கும், நம்ம ஜாதகப்படி அது எப்படி கணிக்கணும், இந்த விதிகள் எப்படி தெரிஞ்சுக்கலாம். தொழிலை கண்டுபிடிக்கக்கூடிய சில முக்கியமான விதிகளை பற்றி தான் இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்திற்கு பத்தாவது வீடு தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்தில் என்ன கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. சில பேருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் பத்தாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கும். அப்போ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் அந்த ஜாதகருக்கு ஒரு தொழிலை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. நாலு கிரகம் இருக்கு பத்தாம் வீட்டில் அப்படின்னு சொன்னால் அதில் எந்த கிரகம் பலமாக இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பலம் என்பது உச்சம், ஆட்சி, மூல திரிகோணமாக ஒரு கிரகம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதே நேரத்தில் நவாம்சத்திலும் அந்த கிரகம் அதே இடத்துல இருக்கு. இந்த பத்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் அதே இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னால் வர்க்கோத்தமம் பெற்று அந்த கிரகம் அமர்ந்திருக்கு. அந்த ஜாதகருக்கு இந்த வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் என்ன தொழிலை காட்டுதோ அந்த தொழிலை செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒருவேளை நீசம் பெற்ற கிரகம் ராசியில இருக்கு, அந்த கிரகம் அதே நீச நிலையில அதே இடத்துல நவாம்சத்துலையும் இருக்கா அப்படின்னு சொன்னா அந்த தொழில் அவருக்கு ஒரு சக்கப்போடு போடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீசம் பெற்ற ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றால் மிக பெரிய நல்ல பலனை அந்த ஜாதகருக்கு தரும். அடுத்த விதி, இந்த பத்தாம் வீட்டிற்குரிய அதிபதி எந்த ராசியில் போய் இருக்கின்றார், அந்த ராசிக்குரிய அதிபதி யார், அவருடைய காரகத்துவ தொழில்கள் இந்த ஜாதகருக்கு பொருந்துவதாக லாபம் தருவதாக அமையும். இன்னும் துல்லியமாக இந்த தொழிலை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய பத்தாம் இடத்த அதிபதி நவாம்ச கட்டத்தில் எந்த ராசி வீட்டில் அமர்ந்திருக்கின்றாரோ அந்த தொழிலை செஞ்சால் இந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல தொழிலாக, இன்னும் சரியான தொழிலாக நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
பத்தாம் இடத்த அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன, அந்த நட்சத்திரத்திற்குரிய அதிபதி யாரோ அந்த அதிபருக்குரிய காரகத்துவ தொழில்களை செய்தால் அந்த ஜாதகருக்கு அந்த தொழில் நன்மையாகவும் லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்த அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருக்கு அப்படின்னு சொன்னால் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம். இந்த மூணு நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் இந்த பத்தாம் இடத்த அதிபதி இருக்காரு அப்படின்னு சொன்னால் சுக்கிரனுடைய காரகத்துவமான வண்டியால் இந்த ஜாதகருக்கு தொழிலில் முன்னேற்றம் என்பது கிடைக்கும். வண்டி அப்படின்னு சொன்னால் டூரிஸ்டாக இருக்கலாம், இல்லை டிராவல்ஸ் வண்டி நடத்தலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் இந்த வண்டியை சம்பந்தப்படுத்தினால் அந்த ஜாதகருக்கு தொழிலில் மிகப்பெரிய லாபம் என்பது கிடைக்கும். லக்னாதிபதி பலமாக இருக்கக்கூடியவங்களுக்கு இப்போ நான் சொன்ன முதல்ல சொல்லக்கூடிய விதிகள் நன்றாக பொருந்தும். இப்போ லக்னாதிபதி சிறப்பாக இல்லை அப்படின்னு சொன்னால் சந்திரன் பலமாக இருக்கக்கூடிய ஜாதகராக இருக்காரு அப்படின்னு சொன்னால் சந்திரனை மையமாக வைத்து சந்திரனுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தொழிலை செஞ்சால் அந்த ஜாதகருக்கு அது நல்ல தொழிலாக அமையும். அதாவது லக்னாதிபதி நீசம் பெற்று இருக்கின்றார். அப்படி இல்லைன்னா ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய மறைவு ஸ்தானங்களை மறைஞ்சிருக்காரு. இல்லை லக்னாதிபதி பாதகாதிபதியுடன் சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு லக்கணம் ரொம்ப பலமாக இல்லைன்னு அர்த்தம். அப்படிப்பட்டவர்கள் சந்திரன் நிற்கக்கூடிய இடத்துலேருந்து பத்தாவது ஸ்தானத்திற்கு யார் அதிபதியோ அந்த அதிபதியினுடைய காரகத்துவ தொழில்களை செய்கின்ற பொழுது அது லாபமாக முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையும். சிலருக்கு தொழில் வந்து சொந்த இடத்துல சொந்த மண்ணில் வந்து வேலை செய்கின்ற பொழுது தொழில் சரியாக அமையாது. வெளிநாடோ வெளியூரோ சென்றால்தான் அவங்களுக்கு தொழில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு விஷயத்தை அடையும். அவங்க தேர்ந்தெடுத்த தொழில் வந்து சரியாக இருக்கலாம், ஆனால் தேர்ந்தெடுத்த இடம் வந்து அவங்களுக்கு சரியாக இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அது லாபத்தை தரல அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்போ பத்தாம் இடத்த அதிபதி நீர் ராசி அல்லது சரராசியாக இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர் வெளியூர் இல்லைன்னா வெளி மாநிலத்தை சென்று ஒரு வேலையை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சிறப்பான தொழிலாக அமையும். பத்தாம் இடத்த அதிபதி மூணு ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சொந்த தொழில் என்பது சிறப்பாக இருக்காது.
யார் கூடாது சேர்ந்து அவர் ஒரு கூட்டு தொழிலாக செஞ்சால் நல்லாயிருக்கும். தனியாக ஒரு சொந்த தொழில் செய்கின்ற பொழுது மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு ஆகிய ஸ்தானங்களில் இந்த லக்னாதிபதியோ இல்லை பத்தாம் இடத்த அதிபதியோ இருக்கா அப்படின்னு சொன்னால் ஜாதகருக்கு சொந்த தொழில் என்பது சில கஷ்டங்களையும் சோதனைகளையும் தருவதாக அமையும். அப்போ யார் கூடயாவது சேர்ந்து அவர் கூட்டு தொழிலாக, அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸாக செஞ்சார் அப்படின்னு சொன்னால் அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி என்பது ஏற்படும். பத்தாவது வீட்டிற்கு குருவினுடைய பார்வை கிடைத்தால் தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பத்தாம் அதிபதியை குரு பார்த்தாலும் தொழில் சிறப்பாக அமையும். ஆனால் குருவோட சேர்ந்து இந்த பத்தாம் இடத்த அதிபதி இருக்காரு அப்படின்னு சொன்னால் தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஏன்னா குருவின் பார்வை மட்டுமே அதிகப்படியான நல்ல பலன்களை தரும். அதனால் குருவினுடைய பார்வை இந்த பத்தாம் இடத்த அதிபதிக்கு கிடைத்தது என்றால் அந்த ஜாதகருக்கு தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில விதிகளை பார்த்த உடனே நம்ம தெரிஞ்சுக்க முடியும் நல்லா இருக்கு அப்படின்னு. அப்படிப்பட்ட விதிகளை பற்றி பார்க்கலாம். இப்போ பத்தாம் இடத்த அதிபதி கேந்திர ஸ்தானமான ஒன்று நாலு ஏழு பத்து, ஒன்று அப்படிங்கிறது லக்கணம். அதனால் லக்கணத்திலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய ஸ்தானங்களில் இந்த பத்தாம் இடத்த அதிபதி இருந்தார் அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு தொழில் ரொம்ப பலமாக இருக்குது, சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். தொழில் இன்னும் பலமாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு திரிகோணஸ்தானமான ஒன்று ஐந்து ஒன்பது இந்த மூன்று ஸ்தானங்களில் பத்தாம் இடத்த அதிபதி இருந்தாலும் சரி, இல்லை சனி இருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு தொழில் நல்ல சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். பத்தாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடமான இந்த குடும்பஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, இல்லை பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்தாலும் அந்த ஜாதகருக்கு தொழில் ரொம்ப சிறப்படையும். இரண்டு என்பது குடும்பம் ஸ்தானம் மட்டும் கிடையாது, தனஸ்தானம். ஒருவருக்கு பண வருவாயை காட்டக்கூடிய ஸ்தானமான இரண்டாம் இடத்தில் இந்த பத்தாம் இடத்த அதிபதி வந்து அமர்ந்திருக்கின்றார். அவர் ஒருவேளை ஆட்சி உச்சம் பெற்ற நிலை இருக்காரு அப்படின்னு சொன்னா அவருக்கு தொழில் மிக மிக சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் நீங்க பார்த்த விதிகள் பராசர் முறையில் தொழிலை எப்படி கண்டுபிடிக்கலான்றதுக்கான எளிய விதிகள். இப்ப பிருகுநந்தி நாடி முறையில லக்கணத்தை வந்து எடுக்காம எப்படி வந்து இந்த பிருகுநந்தி நாடி முறையில் ஒருத்தருக்கு தொழிலை கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி நிற்கக்கூடிய வீடு என்ன, அந்த வீட்டிற்கு இரண்டாம் இடத்தில் என்ன கிரகம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். கிரகங்களே இல்லை அப்படின்னு சொன்னாலும் அந்த இடத்திற்குரிய அதிபதி யாரோ அவருடைய தொழில் அந்த ஜாதகருக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய தொழிலாக அமையும். இப்படியும் வந்து பிருகுநந்தி நாடி முறையில நீங்க பலன்களை எடுக்கலாம்.
ஜாதகத்துல இந்த டிகிரி வைத்து கணிக்கக்கூடிய முறை இருக்கு. அந்த டிகிரியை நம்ம பார்த்து கணிக்க தெரியும், எனக்கு டிகிரி நல்லா பார்க்க தெரியும் அப்படின்றவங்க எந்த டிகிரி ரொம்ப அதிகமாக இருக்குன்னு பாருங்க. ஒரு ராசி கட்டத்துக்கு முப்பது டிகிரி, அந்த முப்பது டிகிரியில் எந்த கிரகம் வந்து அதிகமான இந்த டிகிரியை வாங்கியிருக்கோ அதற்கு பேர் ஆத்மகாரகன். அதற்கு அடுத்தபடியான நிலையில இரண்டாவது இடத்துல எந்த கிரகம் அதிகமான பாகை வாங்கியிருக்குன்னு பாருங்க. இப்படி இரண்டாவதாக அதிகமான டிகிரி வாங்கியிருக்கக்கூடிய கிரகம் அமத்தியக்காரகன் பேரு. இந்த அமத்தியக்காரகன் எந்த கிரகமோ அந்த கிரகத்திற்குரிய தொழிலை செஞ்சா லாபமாக இருக்கும். இதுவும் பிருகுநந்தி நாடி முறையில டிகிரி வச்சு கணிக்கப்படுகின்ற முறைதான். இந்த முறையிலும் நீங்க எந்த கிரகம் அதிகமான டிகிரி வாங்கியிருக்குன்னு பார்த்து நீங்க கணிச்சிங்க அப்படின்னு சொன்னா என்ன தொழில் லாபமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கணிக்க முடியும். வக்ர கிரகங்கள் பதினோராம் இடத்தில் இருந்தாலும் சரி, இல்லை பத்தாவது இடத்துல இருக்கா அப்படின்னு சொன்னா நீங்க இந்த கணிதம் பண்ணி பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஏன்னா பதினோராம் இடத்துல வக்கரம் பெற்ற கிரகங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கிரகங்கள் பின்னோக்கி பத்தாவது ஸ்தானத்துல வந்து அமரும். அப்போ பத்தாம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த வக்ர கிரகத்தினுடைய தொழிலை செஞ்சா அந்த ஜாதகருக்கு சிறப்பாகத்தான் இருக்கும், சிறப்பான தொழில்னு சொல்லலாம். அதே நேரத்துல பத்தாம் இடத்துல வக்கரம் பெற்ற ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அந்த கிரகம் வக்கரம் பெற்ற நிலையில ஒன்பதாம் இடத்துக்கு நகர்ந்து போயிடும். அப்ப பத்தாம் இடத்துல இந்த வக்கரம் பெற்ற கிரகம் இருக்காது. அப்ப அதனுடைய காரகத்துவ தொழில்களை செய்யறது ஜாதகருக்கு சிறப்பாக இருக்காது. இப்படி வக்கரம் பெற்ற கிரகங்களுடைய நிலையை வைத்து தொழிலை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். சில கிரகங்கள் பத்தாம் இடத்த அதிபதியுடன் பரிவர்த்தனை என்ற யோகத்துல இருக்கும். அப்ப பரிவர்த்தனை என்று ஆகின்ற பொழுது அந்த கிரகங்கள் எந்த கிரகங்களுடன் சேருது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பத்தாம் இடத்த அதிபதி எந்த இடத்துல போய் உட்கார்றாரு, அதே மாதிரி எந்த கிரகம் இந்த எந்த ஸ்தானத்துக்கு உரிய கிரகம் பத்தாம் இடத்துல வந்து அமரப்போகுதுன்னு பார்க்கணும். அப்படி உட்காரும்போது இந்த இரண்டு கிரகங்களுடைய தொழில்களும் அந்த ஜாதகருக்கு சிறப்பாகத்தான் இருக்கும். பரிவர்த்தனை யோகம் பத்தாம் இடத்தில் நடக்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு ஒரு நிலையான தொழில் என்பது இருக்காது. சில ஆண்டுகள் ஒரு குறிப்பிட்ட தொழிலை செஞ்சுட்டு வேறு ஒரு துறையில் இருக்கக்கூடிய தொழில் அந்த ஜாதகர் செய்வார். அந்த ரெண்டுமே சிறப்பாக தான் இருக்கும். ஒரே தொழிலாக நிலையான தொழிலாக அவருக்கு இருக்காது. மாறி மாறி அவர் சில துறைகளில் தொழில் செய்ய வேண்டிய அமைப்பு என்பது உண்டு. இன்றைய வகுப்புல தொழில் எப்படி கண்டுபிடிக்கலாம், அதற்கான விதிகள் என்னன்னு தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஆனா ஒரு கிரகத்திற்குரிய காரகத்துவம், அதற்குரிய தொழில்கள் என்னன்றதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த விதிகளை நீங்க சிறப்பாக பயன்படுத்த முடியும். அடுத்த வகுப்பில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.